ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போனால் சிக்கன் கட்லெட்டு. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க. மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. போன்லெஸ் சிக்கனை எலும்பு இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குனிங்கன்னா அது நல்லா வேகும். ஏன்னா இது அரைச்சி நல்லா டக்குன்னு வெந்துடும் இந்த கடாயிலே. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாமே எவ்வளோ தேவையான அளவோ அதை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கைப்பொடி கொத்தமல்லி எடுத்து அதுவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து அதை தோலை உரித்து மசிச்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது இப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே நார்மலாகவே எடுத்து சாப்பிட்டா அந்த உருளைக்கிழங்கும் சிக்கனும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலே. நீங்கள் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் வந்து ஒரு முட்டை, மிளகுத்தூள், உப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா கலக்கி வச்சுட்டு இன்னொரு பவுலில் வந்து ப்ரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உருண்டை உருண்டையாக நல்லா அந்த நம்ம வடை போடுவோம்ல, மசால் வடை, அந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தட்டி அந்த முட்டையில் நல்லா டீப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் கிராம்ஸ்லையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து தோசைக்கல்லில் தான் போட்டு எடுத்தோமே. எண்ணெயிலையும் போட்டு எடுக்கலாம், பட் நாங்கள் எண்ணெயில் வேண்டாம் தோசைக்கல்லே போட்டு எடுத்துக்கலாம்னு தோசைக்கல்லில் தான் போட்டு எடுத்தோம். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. உங்களுக்கு எண்ணெயில் போடனாலும் நீங்கள் எண்ணெயிலே போட்டுக்கலாம். நாங்கள் ஆயில் அதிகமாக வேணான்னு சொல்லிட்டு தான் தோசைக்கல்லே போட்டோம். ஸோ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் இது வந்து இந்த சிக்கன் கட்லெட் பண்ணுறது. சிக்கன் நீங்கள் எப்பயாவது வீட்டில் வாங்குனீங்கன்னா அந்த போன்லெஸ் சிக்கன் மட்டும் தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சு கொஞ்சமாக சிக்கன் ஆட் பண்ணி செய்யலாம். சூப்பராக இருக்கும். Thank you.